நம்மளுடைய உரிமை பெற்ற நிலங்கள் பட்டாவில் இருந்த நமது பெயர்களை எல்லாம் சட்டவிரோதமாக இல்ல யூடிஆர்ல மாத்திட்டாங்க. யூடிஆர்ல வந்து யூடிஆருக்கு முன்னாடி வந்து அறநிலைத்துறையோட பேர் இருந்தது, கோயிலோட பேர் இருந்தது. யூடிஆர்ல இவங்க எல்லாம் சதி பண்ணி மாத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு தவறான ஒரு மனுவை கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கிட்ட தாக்கல் செஞ்சு நாம கொடுத்த ஆவணங்களை எல்லாம் பரிசீலனையே பண்ணாம நம்ம தரப்பு கிரயம், பத்திரம், பட்டா, சிட்டா, செட்டில்மெண்ட் தாசரார் எதையுமே பரிசீலனை பண்ணாம இங்க இருக்கக்கூடிய டிஆர்ஓ, இதுக்கு முன்னாடி இருந்த டிஆர்ஓ அவர்கள் பட்டாவுல நம்ம பேரையெல்லாம் ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு சாமி பேரையும் அறநிலைத்துறை பேரையும் ஏற்றி விட்டுருக்கார். இதே டிஆர்ஓ தன்னோட சம்பளத்திலிருந்து ஒரு ரெண்டு ஏக்கரா வாங்கி கோயிலுக்கு தானம் கொடுத்தா ஒரு பேர் பட்டாவில் ஏற்றி கொடுத்தா நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம். விவசாயிகள் நாம இனாம் ஒழிப்பு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு அனுபவம் இருக்குது. நூறு ஆண்டுகளை கடந்து நாம பத்திரங்களை வச்சிருக்கிறோம். இப்படி இருந்தும் கூட நில உரிமையை தீர்மானிப்பதற்கு வருவாய்த்துறைக்கு அதிகாரம் இல்லைன்னு பல முறை சட்டத்திலையும் சொல்லியாச்சு, நீதிமன்ற தீர்ப்புகளும் சொல்லியாச்சு. ஆனாலும் வருவாய்த்துறை என்ன பண்றாங்க? கோயில் நிலத்துல சுவாதீனத்தில் இருந்ததா, அறநிலைத்துறை சுவாதீனத்தில் இருந்ததா, அவ என்னைக்காவது வரி கட்டி இருக்கிறாங்க? இந்த மூணை தான் பட்டா மாறுதலின் போது பார்க்கணும். கோயிலுக்கு ஆவணமும் கிடையாது, கோயில் இது வரைக்கும் வருவாய்த்துறைக்கு வரி கட்டியதும் கிடையாது, பட்டாவிலையும் கோயில் பேர் கிடையாது. எல்லாமே நம்ம பேர்ல இருக்குது. வரி நம்ம கட்டி இருக்கிறோம், பட்டா நம்ம பேர்ல இருக்குது, பத்திரம் நம்ம பேர்ல இருக்குது. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கூட அறநிலைத்துறைக்கு கிடையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூணுல ஒண்ணு கூட அறநிலைத்துறைக்கு கிடையாது. ஆனாலும் அறநிலைத்துறை கொடுத்தாங்களா? நம்மளுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது, உடனே வர சொல்றது, வந்து விசாரணைக்கு போய் நாம ஒரு வாய்தா கேட்போம். ஏன்னா ஆவணத்தை பூரா நகல் போடணும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆவணத்தை பூரா சப் ரெஜிஸ்டார் ஆபீஸ் போய் நம்ம நகல் போட்டு வாங்கணும்னா ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகுது. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு வாரம் மட்டுமே அவகாசம் கொடுத்தாச்சு. பட்டாவில பேர் மாத்துறதுன்னு தெரியாது, நம்மளுக்கு உத்தரவு வர்றதில்லை, எந்த வேலையுமே செய்யலாக முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக இங்க பெயரை மாற்றி இருக்கிறாங்க. சட்டப்படி இவர்களுக்கு பெயரை மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லாத போது இவங்க எப்படி சட்டவிரோதம் இந்த வேலைகளை செய்தார்கள்? இவர்கள் செய்த வேலையில பாதிக்கப்பட்ட நாம தான் இன்னைக்கு கூடி நிற்கிறோம். ஆக கரூர் மாவட்ட மாவட்ட வருவாய் அலுவலர்கள் இப்ப திருப்பூர்ல தான் மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. திருப்பூர்ல நாங்க ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு நாள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் உள்ளிரு போராட்டத்தை நடத்திய பின்புதான், சட்டத்தை எல்லாம் எடுத்து சொன்ன பின்புதான் இன்னைக்கு அறநிலைத்துறை கொடுக்கறது விசாரணைக்கே போடுறதில்லை. அப்படியே போட்டால் மூணு மாசத்துக்கு ஒரு வாய்தா இப்படிதான் போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆவணங்களை கொடுக்கறதுக்கு உரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க.
பல சட்ட பிரிவுகளை, அரசாணைகளை, உயர்நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் எடுத்து சொல்லி நிலத்துக்கு உரிமை கொண்டாடணும்னா இவங்க சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும் மொழி, உங்ககிட்ட வந்து நில உரிமையை மீட்க கூடாது, தவறான வழியை கையாளக்கூடாது, அரசு துறை தான் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும் என்று நாம் எடுத்து சொன்னோம். கேட்கல. ஆயிரம் பேர் கூட்டமா கூடணும், அதுக்கப்புறம் தான் கேட்கிறாங்க. இன்னைக்கு நாமெல்லாம் அமைதியாக அறவழியில கலெக்டர் ஆபீஸ் முற்றுகையிடுறதுக்கு வரல, கலெக்டர் ஆபீஸ் தாக்குறதுக்கு இடிக்கிறதுக்கு வரல. நாமெல்லாம் ஒரு அமைப்பாக நின்று எல்லாருமே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பொதுமக்கள் காட்டுறதுக்கு பச்சை துண்டு போட்டு சட்டப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிற உரிமைப்படி அமைதியாக அறவழியிலே கூடி காத்திருப்பு போராட்டம் நடத்துறதுக்காக வந்தவர்களை காவல்துறை வரவேற்றிருக்க வேண்டும். சட்டப்படி செயல்படக்கூடியவர்களை, சட்டப்படி அரசுக்கு கோரிக்கை வைக்கக்கூடியவர்களை காவல்துறை வரவேற்க வேண்டும் ஒழிய நாம முடிச்ச மண்டபத்துல வந்து கேட்டை பூட்டிட்டு நீ உள்ளேறுன்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. நியாயம் இல்லை. கயிறு கட்டுறாங்க, வெளியிருந்து வரவங்களுக்கு உள்ள அனுமதி கிடையாது, உள்ள இருக்கிறவங்க வெளியே வர அனுமதி கிடையாது. நாங்க காவல்துறை கிட்ட கேட்கிறோம், எவ்வளவு நேரம் இப்படி நின்றுவீங்க? நாங்க நாலு நாள் இங்க நிற்போம், போட்டு நில்லுங்க, போலீஸ் போட்டு நில்லுங்க, அப்பதானே தெரியும். ஆக இந்த நில உரிமை பெற்ற விவசாயிகளை, பொதுமக்களை காவல்துறையை வச்சு மிரட்டி அடிக்கலாம், அடக்க முடியும், மிரட்டிட முடியும், அச்சுறுத்த முடியும் காவல்துறை மாவட்ட நிர்வாகம் நினைச்சதுன்னா அதை பொய்யாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் உணர வைக்க வேண்டும். காவல்துறை வந்தாச்சு, மூணு நாளா போலீஸ் நிர்வாகிகளை கேட்டே இருக்கிறாங்க, மாத்தி மாத்தி போனேன், உளவுத்துறை போனேன். இதுக்கு முன்னாடி பல முறை நம்ம விவசாயிகளை விசாரணைக்கு போனீங்க, பொதுமக்கள் விசாரணைக்கு போனீங்க, நிலம் எங்க பேர்ல இருக்குது, பட்டா எங்க பேர்ல இருக்குன்னு சொன்ன யாராச்சும் டிஆர்ஓ கேட்டாங்களா? காது கொடுத்து கேட்டாங்களா? வகை வகையான வக்கீலை கூட்டிட்டு வந்தான், ஆயிரம் ரூபாய் வக்கீல் இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வக்கீல் வரைக்கும் கூட்டி வந்து பேசுன்னு கேட்டாங்களா? போராட்டத்தை அறிவித்ததும் விவசாயிகள் பொதுமக்கள் திரண்டு வருவாங்கன்னு சொன்னது இன்னைக்கு எப்படி மாவட்ட நிர்வாகம் வேலை செய்யுது? இதுதான் கூட்டத்திற்கு இருக்கக்கூடிய மகத்தான சக்தி. இந்த கூட்டத்துக்கு இருக்கக்கூடிய மகத்தான சக்தி இதுதான். இந்த சக்தியை உணர வைத்தால் மட்டும்தான் இவர்களெல்லாம் கம்முன்னு இருப்பாங்க. பட்டா உங்க பேர்ல இருக்கலாம், பத்திரம் உங்க பேர்ல இருக்கலாம், நிலத்துல அனுமத்துல இருக்கலாம், கட்டடம் கட்டி இருக்கலாம், கிணறு வச்சிருக்கலாம், போர் மாட்டி இருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம். நூறு வருஷத்துக்கு வகை நம்ம வரி வரி கட்ட ரசீது வச்சிருக்கலாம், இருநூறு வருஷமா நாங்க வீடு வச்சிருக்கிறோம், லேஅவுட் போட்டிருக்கிறாங்க, கட்டி குடியிருக்கணும்னு வச்சிருக்கலாம். ஆனா நில உரிமையாளர்கள் மட்டுமே என்னைக்கு அமைதியா இருந்தோம், எதையா இருந்தாலும் கோர்ட்ல பார்த்தோம்னா அசால்ட்டா இருந்தோம்னா சட்டம் போட்டும் புடுங்குவாங்க, சட்ட விரோதமாகவும் புடுங்குவார்கள் என்பதற்கு இதுதான் உதாரணம். இனாம் ஒழிப்பு சட்டத்துல இனாமே ஒழிச்சாச்சு. அங்க குடியிருந்தவங்களுக்கு விவசாயம் பண்ண மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டியது உங்க வேலை, பட்டாவையும் கொடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலயே இந்து சமய அறநிலையத்துறை தெளிவான ஒரு அரசாணை போட்டிருக்கு.
அது இனாம் நிலமாக இருந்தாலும், விவசாயிகளுக்கு பட்டாவே கொடுக்கலைன்னா கூட, விவசாயிகள் அனுபவத்தில் இருந்தால் அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது, அந்த நிலை அப்படியே நீடிக்கணும்னு சொல்லி மிகச் சிறப்பாக உத்தரவு போட்டு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் அரசாணை போட்டிருக்கிறதுக்கு எதிராக.